வணக்கம் தோழன் தோழிகளே, MANTRA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகின்றோம் என்றால், பக்தர்கள் அனைவருமே கருவறைக்குள் செல்லலாம். தமிழ்நாட்டில் ஒரு வினோத கோவில். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கோவிந்தபுரத்தில் ஸ்ரீவிட்டல் ருக்மணி சம்ஸ்தான் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் பாண்டுரங்கனும் ருக்மணியும் அருள் பாலிக்கின்றனர். 5000 பேர் அமர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பாண்டுரங்கன் கோவில் சுமார் 15 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. வட மாநிலத்தில் பண்டரிபுரத்தில் உள்ள ஸ்ரீ பாண்டுரங்கனின் கோவிலைப் போன்று அனைத்து பக்தர்களும் இங்கும் கோவில் கர்ப்பகிரகத்தினுள் சென்று பகவானை தரிசிக்க வேண்டும் என்று ஜாதி, மதம், இனம், மொழி என்ற வேறுபாடில்லாமல் பல கோடி ரூபாய் மதிப்பில் இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் கர்ப்பகிரகத்தினுள் பக்தர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வர அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த கோயிலில் மகாமண்டபம், அர்த்த மண்டபம், நாம சங்கீர்த்தன கூடம், அன்னதான கூடம், பக்த சிரோன்மணிகளின் சுதை சிற்பங்கள், பொன் போன்று ஒளிரும் மேல் விதானம், மடப்பள்ளி போன்றவை பல கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இங்கு பசுக்களுக்கான பிரத்யேக கோசாலையும் உள்ளது. இந்த கோயில் மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூரிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த கோயிலுக்கு செல்ல மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்தில் ஏறிக்கொள்ளலாம். மேலும் காலை மற்றும் மாலை வேளைகளில் பூஜை மற்றும் வழிபாடுகள் நடைபெறும். விசேஷ நாட்களில் அதிகாலை பூஜைகள் மற்றும் சிறப்பு ஹோமங்களும் நடத்தப்படுகின்றன. இந்த கோயிலானது காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். குறிப்பாக இந்த கோயில் ஒரு சுற்றுலா தலமாக இருப்பதால் ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளியூர் பொதுமக்கள் வருகை தருகின்றனர். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.